அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை கேட்கவா வலையொலியின் வாயிலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுங்களா? ஒரு அருமையான கதையும் கருத்தும். அதாவது ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் கொடுக்கக்கூடிய மரியாதையோட அளவு என்னவா இருக்கும்? நீங்கள் யார் யாருக்கு எப்படி மரியாதை கொடுப்பீங்க? அப்பாவுக்கு கொடுக்குற அந்த மரியாதைங்கிறது அம்மாவுக்கு கிடையாது, அம்மாவுக்கு கொடுக்குற மரியாதைங்கிறது நம்ம கூட பழகிற நண்பர்களுக்கு கிடையாது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் நம்ம மதிப்பு கொடுப்போம். அந்த மதிப்பு எதையை வச்சு கணக்கு போடுறோம்? தகுதியை வைத்து கணக்கு போடுறோம். இப்போ அந்த தகுதிங்கிறது எதை பொறுத்து இருக்கு அப்படின்னா, அவர்களால் நமக்கு என்ன ஆதாயமோ அல்லது நம்ம மதிப்பு கொடுக்கலன்னு நமக்கு என்ன நேருமோங்கிறத பொறுத்தா நம்ம அவங்களுக்கு என்ன கொடுக்குறோம், மரியாதை கொடுக்குறோம். இந்த மரியாதையுடைய அளவை பற்றி இன்றைக்கி நம்ம ஒரு கதை பார்க்க போகிறோம். அதாவது ஒரு அரசரை சந்திக்க ஒரு மீன் பிடிக்கிறவன் போகிறான். ஒரு மீனை கையில் எடுத்துகிட்டு போகிறான். அந்த மீனை கொண்டு போய், அரசே இந்த மீன் உங்களுக்காகவே நான் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு கேட்குறான். அரசர் அதை வாங்கி பார்க்குறாரு. அந்த மீனை பார்த்தோன்னே, அடேங்கப்பா சிறப்பாக இருக்குது, இந்தா பொற்காசுன்னு சொல்லி ஒரு 5 பொற்காசு எடுத்து கொடுக்குறாரு. கொடுத்தோன்னே என்ன பண்ணுறான், வாங்கிட்டு போனோன்னு பக்கத்துக்கு இருக்கிற மந்திரி பார்க்குறாரு. அவருக்கு கொஞ்சம் பொறாமை, அப்படி என்ன பெருசாக கொடுத்துட்டான், ஒரு சாதாரண மீன், இதுக்கு போய் இவ்வளோ பொற்காசா அப்படின்னு சொல்கிறார் அரசர்கிட்ட. உடனே அரசர் சொல்கிறார், சரி இது சாதாரண மீனை என்ன நீயே சோதிச்சு பார்த்துக்கோ அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவன் என்ன பண்ணுறான், நீயே ஒரு வினா எழுப்புன்னு அரசர் வந்து அமைச்சர்கிட்ட சொல்கிறார். அமைச்சர் கேட்குறாரு, மீனவனே உனக்கு வந்து பொற்காசை கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த பொற்காசை நாங்கள் திருப்பி வாங்கக்கூடாதுன்னா உங்கள்கிட்ட ஒரு வினா கேட்பேன், பதில் சொல். இந்த கொண்டு வந்திருக்கிற மீன் ஆனா பெண்ணா, அதை நீ சொன்னீன்னா உனக்கு நாங்கள் வந்து பரிசு கொடுத்துருவோங்க. இது பார்க்குறேன், பார்த்துட்டு சொல்கிறாப்புல உடனே அந்த நொடி பொழுதுலேயே சொல்கிறாப்புல, அரசே இந்த மீன் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, மிகவும் சிறப்பு பொருந்தியது, அதனால தான் உங்களுக்கு கொண்டு வந்தேன். அரசர் பார்த்தாரு, ரொம்ப மகிழ்ச்சி, இவ்வளவு சிறப்பு பொருந்திய மீன் எனக்கு கொடுத்து வந்தா இந்தா இன்னும் ஒரு 5 பொற்காசுன்னார். அந்த அமைச்சருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. உடனே பார்த்தாரு, சரி அரசே எனக்கு இன்னுமே வந்து சின்ன சந்தேகம் இருக்குது, அதை நான் தெளிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு. இன்னும் என்னையா உனக்கு சந்தேகம் அப்படின்னு கேட்கும்பொழுது, இல்லை இல்லை எனக்கு இன்னும் சில வினாக்கள் கேட்கணும் அப்படின்னா. சரி கேளு அப்படின்னா. சரி இவ்வளவு சிறப்பு பொருந்தியது இந்த மீன் அப்படின்னு சொல்றியே, இது நீ விற்பனைக்கு கொண்டு போயிருந்தீன்னா இன்னும் உனக்கு அதிகமான காசு கிடைச்சிருக்குமே, ஏன் அரசர் கொண்டு வந்து கொடுத்த அப்படின்னு கேட்டான். உடனே சொன்னான், இந்த உலகத்தில் எனக்கு எவ்வளவோ விற்பனை செய்து நான் மிகப்பெரிய செல்வந்தம் சேர்த்தது எனக்கு முக்கியம் இல்லை, நான் ஒரு அதிசயத்தை கண்டால் அதை என்னுடைய அரசரிடம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இது இந்த மீன் மட்டுமில்லை, இங்கே இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கிற எல்லாமே அரசருக்கு சொந்தமானது. அப்படி இருக்கும் பொழுது அரசருடைக்கு கொடுக்க வேண்டிய அந்த அதிசய மீனை நான் விற்பது சட்டப்படி குற்றம்னா. அரசருக்கு இன்னும் சந்தோஷமாய் போயிடுச்சு. இந்த இன்னொரு 5 பொற்காசுன்னு கொடுத்தோன்னா அமைச்சருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. இப்போ கையில் வாங்கும்போது என்னாச்சு, ஒரே ஒரு காசு மட்டும் உருண்டு போய் கீழே விழுந்துருச்சு. உடனே என்ன பண்ணுறான் அந்த மீனவன், தேடி போய் அதை எடுக்கிறான். எடுத்தோடனே அமைச்சர் கோபம், அடே பேராசைக்காரா, என்ன உனக்கு பேராசரா, இவ்வளவு கையில் இருக்குது, இருந்தாலும் அந்த ஒரு காசு எடுக்கிறதுக்கு நீ போற பாத்தியா, நான் சொல்லலைங்க அரசே, உன்னை ஒரு பேராசைக்காரன் அப்படின்னாரு. உடனே அந்த மீனவன் சொன்னான், ஐயா பேராசையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இந்த நாணயத்தில் பாருங்க அரசருடைய தலையினுடைய அந்த உருவம் பதிஞ்சிருக்குது. இது கீழே போய் விழுகுது. யாராவது அதை காலில் தெரியாமல் மிதிச்சிட்டா அது எவ்வளோ பெரிய அவமரியாதையாக, என்னுடைய அரசருடைய உருவத்தை யாராவது மிதிக்க நான் விட்டுருவேன்னா, அதனால தான் நான் எடுத்தோன்னே எனக்கு பேராசை இல்லைனா அரசருக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல, அள்ளி பொற்காசை கையில் கொடுத்து இந்த வச்சுக்கு போடான்னார். அதாவது நியதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு ஆத்மார்த்தமாக உண்மையாகவே ஒருவருக்கு மதிப்பு தந்தால் அந்த மதிப்பு மென்மேலும் நமக்கு மதிப்பை உயர்த்தும். அதனால் நம்ம மதிக்கிற அளவு மற்றவங்க நம்மளை மதிக்கிற அளவு நம்மளும் நடந்துக்கணும். அதுதான் நமக்கு மேலும் மேலும் மதிப்பை உருவாக்கும். அதனால் அனைவரும் சிறப்பான வாழ்வை பெற வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.